ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபாலோவர்ஸுக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு thanks. அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி லோ பட்ஜெட், உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஓகே, நம்ம வாங்க இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பத்து ஏக்கர். இப்போ இந்த பத்து ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பாக இருக்குது. ஏக்கருக்கு வந்து எழுபது டு எழுபத்தஞ்சு தென்னை மரம் இவங்க போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மரத்துக்கு வயசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கும் அந்த மரத்தோட வயசு. எல்லாமே நாட்டு மரம், உங்களுக்கு அது பார்க்கும்போதே தெரியும். ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ வந்து நல்ல அருமையான ஒரு பத்து ஏக்கரில் வாங்கி நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா ரொம்ப பிடிக்கும். என்ன நம்ம இது வாங்கினா நம்ம ஒரு ஃபென்ஸ் போட்டு கேட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று, நம்ம ஃபென்ஸ் போட்டு கேட் வச்சோம்னா நம்ம இடத்துக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க, நம்ம யார் இடத்துக்குள்ளேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த பத்து ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தனி கிணறு ஒன்று வந்துடுது. நமக்கு ஒரு தனி கிணறு, உங்களுக்கு அதே மாதிரி நமக்கு ஒரு ரெண்டு போர் வந்துடுதுங்க. ரெண்டு தனி போரு. அது இல்லாமல் ஒரு இபி சர்வீஸ், ஏழு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் நமக்கு வந்து வந்துடுது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையெழுத்து, ரெண்டு கையெழுத்து அக்கா தங்கச்சி அவங்களோட ஒரே ஃபேமிலியோட ரெண்டு கையெழுத்து வந்துடுது. ஆல்ரெடி லீகல் பார்த்து பக்காவாக வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் வேல்யூ இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அதே சமயம் இவங்க வந்து ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து வெஸ்டர்ன் சைடு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ANAIMALAI வழியாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நல்ல அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் வேல்யூ இருக்கக்கூடிய பூமி. இன்னொன்று வந்து இதில் வந்துட்டு லேபர் தங்குறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குது. அது வந்து நம்ம ஓனர் தங்குறதுக்கு செட் ஆகாது. லேபர் வந்து நம்ம ஒரு ஃபேமிலியை வேலைக்கு வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க தங்குறதுக்கு இது வந்து தாராளமாக சூட்டபிள் ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாகவோ வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.